இருக்கும், பயப்படாதீங்க. திருமணம் என்பது 2026 மார்ச்சுக்கு அப்புறம் நடக்கும். வாழ்த்துக்கள், சிறப்பு தான். நீங்கள் இந்த மது மாது சூது 4ஆம் இடத்துல ராகு சுக்கிரன், 4ஆம் இடத்துல லக்னாதிபதியோடு ராகு அல்லது சுக்கிரன் இணைந்து இருக்கிற போது வாழ்க்கையில் அந்த 4ஆம் இடம் நீசமாகி இருக்கிற போது, நீச கிரகங்கள் 4 இருக்கிற போது கண்டிப்பாக அங்கே தடம் பிறழக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகிறது. எல்லாருக்கும் அது ஏற்படுது. குரு பார்வை இருந்தாலோ 4ஆம் இடத்து அதிபதி பலமாக இருந்தாலோ அது அப்படி நடக்காது. அந்த சுக்கிரனோடு ராகு சேர்ந்து 4ஆம் இடத்துல இருக்கிற போது சுகத்திற்கு அடிமையாகி அந்த சில தவறுகள் நடக்கக்கூடிய வாய்ப்புல அந்த மாது சூதுன்னு வருது இல்லையா? அந்த ஒரு பெண்ணாக இருந்தால் ஆண் மீது ஈர்ப்பை, ஆணாக இருந்தால் பெண் மீது ஈர்ப்பை கொடுத்து விடுகிறது. இது எல்லாருக்குமா அப்படின்னா அப்படி இல்லை. அந்த 4ஆம் இடத்துல பாவக்கிரகம் இருந்தாலும் 4ஆம் இடத்துல நீச கிரகங்கள் இருந்தாலும் ரொம்ப ஸ்ட்ரிக்ட் ஆபீசர் அப்படின்னு இருக்கக்கூடியவங்க நிறைய இருப்பாங்க. ஒழுக்கத்தில் சீர்கட்ட போயிட மாட்டாங்க. இங்கே இந்த சுக்கிரனும் கெட்டு ராகுவும் பலம் இழந்து போய் இருக்கிற போது ஒரு கவர்ச்சிகரமா இருப்பாங்க, பார்க்க லுக்கா இருப்பாங்க. அவங்கள பார்க்கறதுக்கு மற்றவர்களுக்கு பிடிக்கும். சார் எனக்கு நிறைய பேர் லவ் ப்ரப்போஸ் பண்றாங்க, ஆனால் நாம் ஏற்றுக்கொள்வதில்லை. ஏன் தெரியுமா? இவங்களுக்கு தெரியும் இது தவறு, இது நம்மளை ஏதோ தவறா நம்மளை வந்து புஷ் பண்றாங்க அப்படின்னு. ஆனால் பார்த்தவர்களுக்கு எல்லாருக்குமே ஒரு பொண்ணையோ ஒரு ஆணையோ பிடிக்கும். எல்லோருடையும் பார்க்கலாம், பேசலாம், பழகலாம். ஆனால் கணவன் மனைவி என்ற ஒரு கட்டுப்பாடு இருக்கிறது. அதை மீறுகிற போது அது தவறாக இருக்கிறது. அதுக்கும் கிட்ட சீர்கேடான ஒரு உறவாக இருக்கிறது. அப்போ அந்த உறவை நம்ம எதிர்பார்க்கல இல்லையா? அந்த உறவு நமக்கு தேவையில்லைன்னு தான் நம்ம நினைக்கிறோம். அப்போ நம்ம எப்போதுமே இந்த 4ஆம் இடம் பலமாக இருக்கிற போது, 4ஆம் இடத்து அதிபதி பலமாக இருக்கிற போது வீடு வாசல் இடம் பொருள் சொத்து சுகம் வண்டி வாகனம் எல்லாமே கிடைச்சிடும். இந்த சுக்கிரன் தான் சுக்கிலம். நம்ம உடம்புல ஒரு ஹார்மோன் சுரப்புறது, ஹார்மோன் சுரக்குன்னு சொல்றோம்ல, ஆமா, அந்த ஒரு காம உணர்ச்சியை தூண்டுவது. அங்கே ராகு இருக்கிற போது இன்னும் பலமாக இருக்கிறது. அப்ப அந்த காம உணர்ச்சிகள் தூண்டப்படுகிற போதுதான் நம்மையும் அறியாமல் நமக்கே தெரியாமல் சில தவறுதான எண்ணங்களுக்கு தள்ளப்படுகிறோம் இல்லையா? அதை நம்ம ரொம்ப கவனத்தில் எடுக்க வேண்டியிருக்கு இல்லையா? கண்டிப்பாக. வணக்கம் சார். பொன்னுராட்சி விருச்சிகம் கேட்டை நட்சத்திரம், கல்யாண வாழ்க்கை எப்படி இருக்கும்?
பொதுவாக கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கோட்டை கட்டி அழுவம்பாங்க. பிரச்சனைகள் நிறைய இருக்கும், ஆனால் வாழ்க்கையில் சிறப்பாக வாழ்வாங்க, பயப்பட வேண்டியதில்லை. ஆனால் நீங்கள் எப்போதுமே ஒரு கட்டுப்பாடோடு வாழ ஆரம்பிச்சிங்கன்னா வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். எதற்கும் மயங்காமல் இருக்கணும். புதன் மயங்குவது, மயக்க நிலையிலேருந்து தெளிவாக இருந்தீங்கன்னா வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். நீங்கள் இந்த போதை அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல, இந்த போதைக்கு அடிமையாவது யார்? இரண்டாம் இடம் தான் வாக்குஸ்தானம். நம்ம சாப்பிட்ற இடம் இல்லையா, சாப்பிட்ற உணவு. இந்த இரண்டாம் இடத்து அதிபதியோடு ராகு இணைந்து நீச கிரகம் 4, 8 மறைகிறது. இந்த மாதிரி சம்பவங்கள் இருக்கிற போது குடிப்பழக்கத்திற்கு அடிமையாகக்கூடிய சூழ்நிலையை ஏற்படுத்துகிறது. அந்த தசாபுத்திகளில் போதைக்கு அடிமையாகக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்துகிறது. சார், இவர்களுக்கு இந்த நிலை வருவதற்கான காரணம் என்ன? ஏன் குடிப்பழக்கத்துக்கு அடிமையாகணும்? குடிக்கணும்னு அவசியம் இல்லைல்ல, ஏன் நம்ம அதுக்குள்ள போகணும்? லக்கணாதிபதி 6, 8 மறைகிற போது, பலம் இழக்கிற போது, பாசிட்டிவ் எனர்ஜி குறைகிற போது நெகட்டிவ் எனர்ஜி உள்ள வந்துடும். உண்மையா இல்லையா? ஆலயம் தேடி எதுக்கு போறோம்? நல்ல எனர்ஜியை நம்ம பூஸ்ட் பண்ணிக்க தானே போறோம். அப்ப நம்மகிட்ட பலமாக லக்கணம் லக்கணாதிபதி பலமாக இல்லாத போது நெகட்டிவ் எனர்ஜி உள்ள வந்துடும், பாசிட்டிவ் எனர்ஜி வர முடியாம போயிடும். அப்ப நெகட்டிவ் எனர்ஜி உள்ள வருது அப்படின்னா 4ஆம் லக்கணாதிபதி கெட்டு போயிருக்கும் போது, 4ஆம் இடத்துல ராகு சுக்கிரன் சம்மந்தப்படுகிற போது, 4ஆம் இடம் பலம் இழக்கிற போது குடிக்கு அடிமையாக வேண்டிய வாய்ப்பை தருகிறது. இந்த 4ஆம் இடம் பலம் இழக்கிற போது ஒழுக்கம் கிடைக்கிறது. இன்னொருத்தர் மீது ஒரு பாசம், ஒரு பிணைப்பு, ஒரு அன்பு, கணவன் அல்லாதவரோடு ஒரு நட்பு, மனைவி அல்லாதவரோடு ஒரு நட்பு, இது தேவையற்றது தானே. ஒழுக்கம் சீர்கேட்டுக்கு வழிவகுக்கிறது. அப்ப இந்த இரண்டாம் இடம் அப்படிங்கிறது.